அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி பல்வேறு போராட்டங்களுக்கு பின்னர் கிடைத்த வெற்றி. கோவை மாவட்டம் காரமடை அடுத்த அம்பேத்கர் நகர் மக்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளுக்கு நன்றி கூறினர். கோவை மாவட்டம் காரமடை பகுதியைச் சேர்ந்த தாழ்த்தப்பட்ட அருந்ததியினர் சமூகத்தை சார்ந்த பொதுமக்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் காரமடை எத்தப்ப நகர் அடுத்த அம்பேத்கர் நகரில் இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் பொதுமக்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் வீடு கட்டி குடியேறி வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி உள்ளிட்டவைகள் இல்லாமல் அவதிப்பட்டு பலமுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளிடம் மனு அளித்து வந்தனர். நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்திய பல் பல்வேறு போராட்டங்களை தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி இப்பகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளை செய்து தர உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த பகுதி மக்களின் நான்காண்டு கால கோரிக்கையான தண்ணீர் வசதி மற்றும் மின் வசதி செய்து தரப்பட்டது. நான்கு தெரு விளக்குகள் இப்பகுதியில் போடப்பட்டு அனைத்து வீடுகளுக்கும் மின் இணைப்பு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மின்சார வசதி மற்றும் தண்ணீர் வசதி கிடைத்த மகிழ்ச்சியை இன்று இப்பகுதி மக்கள் வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் தங்களது பகுதிக்கு மின்சார வசதி, தண்ணீர் வசதி செய்து தர உதவிய அனைத்து அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர், காரமடை நகர்மன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ், நகர செயலாளர் வெங்கடேஷ், மேற்கு ஒன்றிய செயலாளர் சுரேந்தர், முன்னாள் நகர்மன்ற தலைவர் மனோகர், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஜெயசீலன் ஆகியோர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் அன்னபூரணி, புஷ்பலதா, சுமித்ரா, இந்திராணி, ரகுநாதன் மற்றும் ஊர் மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பேசலாங்களா? வணக்கங்க. நாங்கள் காரமடை எத்தப்பன் நகர் பக்கத்தில் இருக்கிற அம்பேத்கர் நகர்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு ஆதி திராவிட நலத்துறையில் பட்டா கொடுத்து நாலு வருஷமாக நாங்கள் வீடு கட்டி இங்கே தான் இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு கரண்ட்டு தண்ணின்னு எந்த வசதியுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் போர் போட்டு எங்களுக்கு சப்ப தண்ணி வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி ஸ்ட்ரீட் லைட் வந்து ஒரு நாலு லைட் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நாலு லைட்டு பத்தாது, வீதியில் மட்டும்தான் இருக்குது, ஊருக்குள்ளே வந்து லைட் கிடையாது. அந்த லைட்டு போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்ல தண்ணி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் தான் நல்ல தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரோடு வசதி இல்லை. இங்கே நைட்டில் வந்து பாம்பு அது இது வருது. ரோடு வசதி இல்லை, சாக்கடை வசதி இல்லை. அதுவும் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.